இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஒருவனுடைய மகனை ஊமையான ஒரு ஆவி பிடித்திருந்தது. அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கும். அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களால் துரத்த முடியவில்லை. அவர்களால் செய்யக்கூடாமற் போயிற்று. ஒருவேளை இன்று நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் பிடிவாதம், முரட்டாட்டம், கீழ்ப்படியாமை, பாவ பழக்க வழக்கங்கள் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு ஆவியினால் பிள்ளைகள் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நாம் மனிதர்களை தேடி போகாமல் இயேசுவை நாடுவோம். விசுவாசமில்லாத சந்ததியாரோடு தேவன் அதிக காலம் தங்கியிருக்க மாட்டார். நம்முடைய அவ்விசுவாசம் நீங்க வேண்டும். நமக்கு போதுமான அளவுக்கு விசுவாசம் வர வேண்டும். சிறு வயதிலிருந்து காணப்படும் பலவீனங்களையும் இயேசுவால் சுகமாக்க முடியும். நீண்ட கால வியாதி, உயிரை கொல்லும் நோய்களிலிருந்தும் விடுதலை தர முடியும். அன்று அந்த தகப்பன் சொன்னது போல, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் செய்யும் என்று இயேசுவிடம் கேட்டபோது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்றார். இன்று நாமும் அவருடைய வல்லமையின் மேல் நம்பிக்கை வைப்போம். அப்பொழுது விசுவாசிக்கிற நமக்கு நாம் விசுவாசிக்கின்ற காரியங்கள் கை கூடி வரும்படியாக அவரே உதவி செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.